பிறவி மாசுற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பண்ணவன் மலரடி பணிந்து போற்றுவோம். நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்லக் கலங்குமே செந்திநகர்ச் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. எல்லா வேதங்களுடைய கருத்தாக செந்திலாண்டவன் இருக்கிறான். ஆணவம், கன்மம், மாயை இது போன்ற விஷயங்களாக பிரதிபலித்த சூரபத்மன், அவனுடைய தம்பி சிங்கமுகன், யானைமுகன் ஆகிய அசுரர்களை வதைத்துவிட்டு கடல் அலைகள் அழிவது போல் தன்னை அடையும் மானிடர்களின் தீய வினைகளை எல்லாம் அழித்து விடுவேன் என்பதை விளக்குவதற் போல கடற்கரையில் கோயில் கொண்டுள்ளான். இப்படி பல பெருமையை அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த குமர கடவுளுடைய மகிமையை விளக்குவதற்காகவே பன்னீர் மரங்களாக இத்தலத்தில் எல்லா விதமான ராஜாதிராஜனாகிய திருச்செந்தூர் முருகரை சொல்வதற்காக பன்னீர் மரங்களே தோன்றியுள்ளன. இந்த பன்னீர் மரங்கள் இலைகள் வேத மந்திர சக்தியை உடையது. விசாகனுக்கு விபூதி அபிஷேகம் செய்து அந்த விபூதியை பன்னீர் இலையில் வைத்து சம்பந்தப்படுத்தி அதை நமக்கு பிரசாதமாக தருகிறார்கள். ஆதலால் இந்த இலை விபூதி வேத மந்திர சக்தியை பெற்றிருக்கிறது. இப்படி சக்தி பெற்ற இலை விபூதியை கொண்டு நம் சகலவித வியாதிகளையும் பூத பேத பிசாசங்களையும் வெகு தூரத்திற்கப்பால் ஓடி விலகி விடுகின்றன. இக்கருத்தை வெகு அழகாக ஆதிசங்கரர் தான் பாடியுள்ள சுப்பிரமணிய புஜங்கத்தில் சொல்கிறார். கண்டால் நின் இலைநீறு கை கால் வலிப்பு காசம் கயம் குட்டம் முதலான நோயும் விண்டோடுமே பூத பைசாசம் யாவும் வினையாவுமே செந்திலமர் தேவ தேவே அப்படின்னு சொல்லியிருக்கார். இப்படிப்பட்ட இலை விபூதியோட மகிமையை நம்ம மேலும் தெரிஞ்சுக்கலாம்.